கோவை பீளமேடு சென்றாயல் வீரமாஸ்தி அம்பாள் ஆடிப்பெருக்கு திருவிழா சிறப்பு அலங்காரத்தில் நடைபெற்ற அம்மன் திருவீதி உலாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்பு. கோவை பீளமேடு ஏ காலனி பகுதியில் உள்ள அருள்மிகு சென்றாயல் வீரமாஸ்தி அம்பாள் ஆடிப்பெருக்கு திருவிழா வெகு விமரிசையாக துவங்கியது. முன்னதாக ஏ காலனி பூசாரி வீட்டில் இருந்து புறப்பட்ட அம்மன் திருவீதி ஊர்வலத்தில் அந்த பகுதியில் உள்ள ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஊர்வலமாக அழைத்து வரப்பட்ட அம்மன் முன்னதாக பெருமாள் கோவிலுக்கு அழைத்து செல்லப்பட்டு மீண்டும் அங்கிருந்து பால விநாயகர் கோவில் வந்தடைந்து அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. தொடர்ந்து பால விநாயகர் கோவிலில் இருந்து அம்மன் ஊர்வலம் வான வேடிக்கைகளுடன் மேளதாளம் முழங்க பட்டரசியம்மன் கோவிலுக்கு வந்தடைந்தது. இதனைத் தொடர்ந்து உற்சவமூர்த்தியாக அலங்கரிக்கப்பட்ட அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து அம்பாளுக்கு தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை பயனீர் செல்வராஜ், R. S. Murugesan, Rangaraj, Sakthivel, Saravanan, A. Colony Ravi, Ulagaraj, Thamburaj, Nagaraj, Nataraj உள்ளிட்ட பலர் செய்திருந்தனர்.